பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு மயிலாடுதுறையிலிருந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. ஃபெஞ்சல் புயல் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த புயல் காரணமாக பெய்த கனமழையால் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மிகவும் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு உதவிடும் வகையில் மயிலாடுதுறையிலிருந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. அக்கட்சியின் மாவட்ட தலைவர் குட்டிகோபி ஏற்பாட்டில் அரிசி, பாய், போர்வை, பிரெட், பிஸ்கெட், குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்ட மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு காலை புறப்பட்ட வாகனத்தை கட்சியின் மாவட்ட தலைவர் குட்டிகோபி கொடியசைத்து அனுப்பி வைத்தார். இதில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.